பெரியார்ட்ட போய் கேட்டாங்க, தந்தை பெரியார் இருக்காரா இல்லையா, நீங்கள் இந்த மதத்துக்கு எதிராக, தெய்வ வழிபாடுகளுக்கு எதிராக, சிலை வணக்கங்களுக்கு எதிராக, மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, இவ்வளவு தூரம் பிரச்சாரம் பண்றீங்களே, பிறகு ஏன் நீங்க ஹிந்து மதத்தை விட்டு வெளியேற மறுக்கின்றீர்கள்? பெரியார்ட்ட நிருபர் கேட்ட கேள்வி. கடை சிலை கிடையாதுங்க, கல்லுங்கிற எல்லாம் நீ சொல்லிட்டு ஏமா அந்த மதத்துல இருக்கிறீங்க, ஏன் ஹிந்து மதத்துக்குள்ள இருக்கிறீங்க? பெரியார் அழகாக சொன்னார், நான் ஹிந்து என்று சொல்லப்படும் வரைதான் இதை விமர்சிக்கும் உரிமை எனக்கு உண்டு. இஸ்லாம் என்று சொன்னாதான் இஸ்லாத்துக்குள் இருந்து கொண்டு இஸ்லாத்தில் இல்லாத செயல்களை இந்த சமூகம் செய்தால் நான் கண்டிக்க முடியும், நான் விமர்சனம் பண்ண முடியும். அப்படித்தான் பெரியார் சொன்னார். நான் ஏன் இருக்கேன் தெரியுமா? இந்த மதத்தை விட்டு வெளியேறிவிட்டால் நீ எப்படி என் மதத்தை பேசலாம் என்று கேள்வி கேட்பான். என் உரிமை மறுக்கப்படும், ஆகவே உள்ள இருக்கிறேன். அதான் உண்மையும் கூட. ஒவ்வொரு மதங்களிலும் அந்த மதங்களுக்குள்ளான சீர்திருத்தம், அந்த மதங்களுக்குள்ளான சட்டத்திட்டங்களை சொல்வதற்கு எல்லா மதத்திலும் ஒரு கூட்டம் இருக்கும்.